எல்லாருக்கும் வணக்கம். போதை பழக்கம் இது ஒரு உலகளாவிய பிரச்சனை இல்லையா? ஆனா இத ஒவ்வொரு நாடும் எப்படி கையாளுதுங்கிறதுல தான் பெரிய வித்தியாசமே இருக்கு. ஒரு பக்கம் ஒரு நாடு கட்டுப்பாட்டு மீறி பரவுற ஒரு கொள்ளை நோயிலிருந்து உயிர்களை காப்பாற்ற போராடிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அப்படி ஒரு நோயே வராம தடுக்க ஒரு இரும்பு கோட்டையையே கட்டி வச்சிருக்கு. வாங்க, இந்த ரெண்டு நேர் எதிரான பாதைகளையும் அது நம்ம முன்னாடி வைக்கிற ஆழமான கேள்விகளை பத்தி விரிவாக பார்க்கலாம்.
இந்த முழு விஷயத்தோட மையமே இந்த ஒரு கேள்விதான். போதை பழக்கம்ங்கிறது ஒரு நோயா, அதுக்கு சிகிச்சை கொடுக்கணுமா? இல்ல அது ஒரு குற்றமா, அதுக்கு தண்டனை கொடுக்கணுமா? ஒரு சமூகம் இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்லுதோ அதை வச்சுதான் அதோட ஒவ்வொரு கொள்கையும் சட்டமும் பாதிக்கப்படுற ஒவ்வொரு உயிரோட வாழ்க்கையும் தீர்மானிக்கப்படுது. இன்னைக்கு இந்த ரெண்டு வெவ்வேறு உலக பார்வைகளை தான் நாம அலசி ஆராய போறோம்.
சரி, நாம எதை பத்தியெல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல கலிபோர்னியா, சிங்கப்பூர் ரெண்டு கதைகளையும் பார்ப்போம். அப்புறம் அவங்களோட தத்துவங்கள், சட்டங்கள்னு கொஞ்சம் ஆழமா போவோம். கடைசியா ஒவ்வொரு வழியாலையும் என்னென்ன இழப்புகள் ஏற்படுதுன்னு பார்த்துட்டு பாதுகாப்புக்கும் சுதந்திரத்துக்கும் நடுவுல இருக்கிற ஒரு முக்கியமான தேர்வோட இந்த விவாதத்தை முடிப்போம். முதல்ல கலிபோர்னியாவோட கதைய பாப்போம். அவங்களோட பாலிசி ஏதோ ஏசி ரூம்ல உட்காந்து பிளான் பண்ணதில்ல. அது ஒரு பெரிய பேரழிவோட தீயிலிருந்து பொறந்தது. கட்டுக்கடங்காம போற ஒரு வெள்ளத்துக்கு அவசரமா ஒரு அணை கட்டினா எப்படி இருக்குமோ அப்படிதான் அவங்களோட நிலைமை. இந்த நெருக்கடிய ஒரே நாள்ல வரல, அது மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து மூணு பெரிய அலைகளா நம்மள தாக்கிச்சு. முதல்ல 90கள்ல வலி நிவாரணிகளை டாக்டர்ஸ் அதிகமா பரிந்துரைக்க ஆரம்பிச்சப்போ இது சாதாரணமா தான் இருந்துச்சு. ஆனா அந்த மாத்திரைகளுக்கு கட்டுப்பாடு வந்ததும் ஒரு தலைமுறையே ஹெராயின் பக்கம் திரும்பிச்சு. இப்போ நிலைமை ரொம்பவே மோசம். ஃபென்டானல்னு ஒரு செயற்கை விஷம் இந்த நெருக்கடியை பலமடங்கா அதிகமாக்கி ஒரு தொற்று நோய ஒரு படுகொலையாவே மாத்திருச்சு. இந்த நம்பரை கொஞ்சம் பாருங்க, 7000. ஒரு நிமிஷம் யோசிங்க, இது வெறும் புள்ளி விவரம் இல்ல. 2023ல மட்டும் ஒரே ஒரு வருஷத்துல கலிபோர்னியால ஃபென்டானல்னால செத்துப்போன 7000 உயிர்கள். இதுதான் இந்த நெருக்கடியோட உண்மையான அதிர்ச்சியான முகம். சரி, இவ்ளோ பெரிய பிரச்சனைக்கு கலிபோர்னியா என்னதான் பண்ணுது? அவங்க தீங்கு குறைப்பு அப்படிங்கிற ஒரு வழிய கையாளுறாங்க. இதோட லாஜிக் ரொம்ப சிம்பிள். ஒருத்தர் செத்துட்டா அவருக்கு நம்ம எப்படி உதவ முடியும்? அதனால அவங்களோட முதல் வேலை மக்கள் இன்னைக்கு உயிரோட இருக்கணும். அப்போதான் நாளைக்கு அவங்க போதையிலிருந்து வெளியே வர ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இது சும்மா பேச்சோடு நிக்கல. ஒவ்வொரு நாளும் தெருக்கள்ல இது நடக்குது. அதாவது ஓவர்டோஸான உயிரை காப்பாத்துற நலக்சோன் மருந்தை எல்லாருக்கும் கொடுக்கறது. HIV மாதிரி நோய்கள் பரவாம இருக்க சுத்தமான ஊசிகளை தர்றது. அப்புறம் முக்கியமா தண்டிக்கிறதுக்கு பதிலா அவங்களா விரும்பி எடுத்துக்கிற மாதிரி மருத்துவ சிகிச்சைகளை கொடுக்கறது.
சரி, இப்போ கலிபோர்னியால இருந்து அப்படியே உலகின் மறுபக்கத்துக்கு போவோம், சிங்கப்பூருக்கு. கலிபோர்னியாவோட நெருக்கடி மேலாண்மைக்கு இது ஒரு முழுமையான எதிர்மறை. சிங்கப்பூர் ஒரு பிரச்சனைய சமாளிக்க முயற்சி பண்ணல, அந்த பிரச்சனையே வராம பாத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க நோக்கம் தீங்க குறைக்கிறதில்ல, அத முழுசா ஒழிக்கிறது.
சிங்கப்பூரோட மொத்த அணுகுமுறைக்கும் அஸ்திவாரமே இந்த ஜீரோ டாலரன்ஸ் பாலிசி தான். அவங்க பார்வையில போதைப் பொருள் யூஸ் பண்றது ஒரு பர்சனல் ஹெல்த் பிரச்சனை இல்ல, அது நாட்டு பாதுகாப்புக்கே ஒரு பெரிய அச்சுறுத்தல். அது ஒரு தனி நபருக்கு எதிரான குற்றம் மட்டும் இல்ல, மொத்த சமுதாயத்துக்கும் எதிரான குற்றம். இந்த பாலிசியை அமல்படுத்த அவங்க பயன்படுத்துற ஆயுதம் தான் இந்த போதைப்பொருள் துஷ்பிரயோக சட்டம், அதாவது MDA. இது சாதாரண சட்டம் கிடையவே கிடையாது. ரொம்ப கடுமையான கட்டாய தண்டனைகள் உண்டு. தப்பு பண்ணணும்னு குற்றம் சாட்டப்பட்டவரே தான் நிரபராதின்னு நிரூபிக்கணும். யோசிச்சு பாருங்க. ஆனா கடத்தல்காரங்களுக்கு கட்டாய மரண தண்டனை வரைக்கும் போகும். சிங்கப்பூரோட இந்த திட்டம் ஒரு 3 முனை தாக்குதல் மாதிரி. 1, சப்ளை செயினை உடைக்க ரொம்ப கடுமையான அமலாக்கம். 2, யாராவது மாட்டலாங்கன்னா அவங்கள கட்டாயமா புனர்வாழ்வு மையங்களுக்கு அனுப்புறது. 3, இது எல்லாத்துக்கும் அடித்தளமா சின்ன வயசுல இருந்தே போதைப் பொருள் ஒரு சமூக விஷம்னு சொல்லிக் கொடுக்கற கல்வி. சரி, இப்போ ரெண்டு மாடலையும் தனித்தனியா பாத்துட்டோம். வாங்க இப்போ ரெண்டையும் நேருக்கு நேரா வச்சு ஒப்பிட்டு பாப்போம். இங்கதான் அந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் பளிச்சுன்னு தெரியும். இந்த டேபிள் பாத்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் இருக்கிற முக்கிய வித்தியாசங்களை ஒரே இடத்துல காட்டிடும். ஒரு பக்கம் பொது சுகாதாரத்தை முன்னிறுத்துற கலிபோர்னியா, இன்னொரு பக்கம் பொது ஒழுங்க முன்னிறுத்துற சிங்கப்பூர். சரி, இதுல இருக்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டையும் கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். எல்லா வித்தியாசத்துக்கும் ஆரம்ப புள்ளி இதுதான். போதை பழக்கம் உள்ள ஒருத்தர் ஒரு நோயாளி, அவருக்கு சிகிச்சை தேவையா, இல்ல அவர் ஒரு குற்றவாளி, அவருக்கு தண்டனை தேவையா? ஒரு பாதை ஆஸ்பத்திரிக்கு போகுது, இன்னொரு பாதை ஜெயிலுக்கு போகுது. இந்த ரெண்டு தத்துவங்களும் ரெண்டு விதமான சட்ட அமைப்புகளுக்கு வழிவகுக்குது. கலிபோர்னியா கைவிலங்குக்கு பதிலா மருத்துவ உதவியை கொடுக்க முயற்சி பண்ணுது. ஆனா சிங்கப்பூர் என்ன பண்ணுது? உலகத்திலே ரொம்ப கடுமையான சட்டங்களை வச்சிருக்கு. அவங்க என்ன நம்புறாங்கன்னா, மரண தண்டனை மாதிரி கடுமையான தண்டனை தான் போதைய தடுக்க சிறந்த வழின்னு நினைக்கிறாங்க. சிகிச்சை விஷயத்திலயும் இதே வித்தியாசம்தான். கலிபோர்னியால இது ஒரு சாய்ஸ், ஒருத்தர் மனசு வச்சு டாக்டர் கிட்ட போய் மருத்துவ உதவி கேட்கணும். ஆனா சிங்கப்பூர்ல இது ஒரு கட்டளை, அரசாங்கமே தலையிட்டு உங்களை கட்டாயமா புனர்வாழ்வு மையங்களுக்கு அனுப்பிடும். இது சமூகத்தோட நல்லதுக்காக எடுக்கப்படுற ஒரு முடிவு. சரி, இவ்ளோ வித்தியாசமான இந்த ரெண்டு பாதைகளோட முடிவு என்ன? ஒவ்வொரு பாதைக்கும் ஒரு விலை இருக்கு இல்லையா? இப்போ கலிபோர்னியாவும் சிங்கப்பூரும் கொடுத்த அந்த விலைய பத்தி பார்க்கலாம். கலிபோர்னியாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கொடுத்த விலை மனித உயிர்கள். நீங்களே பாருங்க, கடந்த 10 வருஷத்துல மட்டும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஓவர்டோஸ் ஆகி இறந்திருக்காங்க. இது உண்மையிலே ஒரு பெரிய பொது சுகாதார பேரழிவு.
சிங்கப்பூர் கொடுத்த விலை வேற. அது மனித உரிமைகள். அவங்களோட கடுமையான கொள்கைகள், குறிப்பா போதைப்பொருள் குற்றங்களுக்காக மரண தண்டனை கொடுக்கறது ஐக்கிய நாடுகள் சபை மாதிரியான சர்வதேச அமைப்புகளால கடுமையா விமர்சிக்கப்படுது. இது அடிப்படை மனித உரிமை மீறல்னு அவங்க சொல்றாங்க.
அப்போ இங்க நாம செய்யற சமரசம் ரொம்ப தெளிவா தெரியுது. கலிபோர்னியா மனித உயிர்களை இழக்குது, சிங்கப்பூர் மனித உரிமைகளை இழக்குது. ரெண்டுமே ரொம்ப பெரிய விலைதானே, இல்லையா?
கடைசியா இந்த ரெண்டு நாடுகளோட ஒப்பீடும் நம்மள ஒரு முக்கியமான கேள்வி கேட்க வைக்குது. நாம எப்படிப்பட்ட சமூகத்துல வாழ விரும்புறோம் அப்படிங்கிற ஒரு ஆழமான கேள்வி.
சுருக்கமா சொல்லணும்னா, கலிபோர்னியா கொழுந்துவிட்டு எரியற ஒரு காட்டுத்தீயிலிருந்து மக்களை காப்பாத்த போராடிட்டு இருக்கு. ஆனா சிங்கப்பூர் அந்த தீயே பத்தாம இருக்க ஒரு பெரிய இரும்பு சுவரே கட்டி வச்சிருக்க. ஒன்னு ஒரு உயிர்காக்கும் போராட்டம், இன்னொன்னு ஒரு கோட்டையோட பாதுகாப்பு. இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற கேள்வி இதுதான். இதுக்கு சுலபமான பதில் கிடையாது. பாதுகாப்புக்காக நாம எவ்வளவு சுதந்திரத்தை விட்டு கொடுக்க தயாரா இருக்கோம், அதே சமயம் சுதந்திரத்துக்காக எவ்வளவு பெரிய ஆபத்தை ஏத்துக்க தயாரா இருக்கோம். கடைசில ஒவ்வொரு சமூகமும், ஏன் நம்ம ஒவ்வொருத்தருமே நாம என்ன விலை கொடுக்க போறோம்னு முடிவு பண்ணணும். அந்த முடிவும் அதோட விளைவுகளும் நம்ம கையில தான் இருக்கு.